வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தின் வழக்கு என்ன கட்டத்தில் உள்ளது? இறுதிக்கட்ட விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தமிழக மக்கள் மறந்திருக்கலாம். அரசியல் கட்சி தலைவர்கள் இதை மாற்றும் விதமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் நேற்று தமிழகத்தில் எந்த ஒரு சட்ட ஒழுங்கும் இல்லை என்று வீடியோவையும் பதிவிடலாம். திடீரென்று இந்த வீடியோ பதிவிடுவது எதற்காக? உங்களில் ஒருவன் என்ற காணொளியின் மூலமாக இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இதை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அண்ணா பல்கலைக்கழக விசாரணையின் முடிவில் என்னவாக தீர்ப்பு வரும் என்பதை நாம் விசாரணை செய்த பிறகு கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவல்தான் திமுகவின் ஆட்சியவே கலைக்கக்கூடிய வகையில் அமையும் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட குற்றவாளி ஞானசேகரன் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சார் யார் என்ற கேள்விதான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சட்டசபை வரை பிரச்சனையாகவே மாறியது. ஆனால் யார் அந்த சார் என்ற விசாரணையே கண்டுபிடிப்பதற்கு மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை உயர்நீதிமன்றம் நியமித்தது. இரண்டாவது கட்ட விசாரணையின் முடிவில் குற்றவாளிகளை நெருங்கிவிட்டோம், வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்கள், லேப்டாப்கள், பென்டிரைவர்களை வைத்து குற்றவாளியை நெருங்கிவிட்டோம் என்று இரண்டாவது கட்ட விசாரணையில் நீதிமன்றத்தில் கூறியிருந்தார்கள். மூன்றாவது கட்ட விசாரணை இதுதான் இறுதி விசாரணை. யார் அந்த சார் என்ற விவரங்களை தற்பொழுது மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். இவர்களில் மூன்று நபர்கள்தான் ஞானசேகரனுக்கு பின்னால் இருந்த மிகப்பெரிய முதலைகள் என்றும் கூறப்படுகிறது. அதில் ஒரு முக்கிய அமைச்சர் என்றும் மற்றவர்கள் இரண்டு பேராசிரியர்கள் என்றும் தற்பொழுது ஐபிஎஸ் அதிகாரிகள் குறித்து வைத்திருக்கிறார்கள். நீதிமன்றம்தான் இதில் யார் அந்த சார் என்பதை ஆதாரத்துடன் வெளியிடும் போதுதான் தெரிய வரும். முதலாவதாக மா சுப்பிரமணியன் அவர்களது பெயரும் இரண்டு அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் பெயரும் இடம்பெற்று இருக்கிறது. இதில் திமுக சம்பந்தப்பட்ட அமைச்சர் பெயர் இடம்பெற்று இருப்பதன் காரணமாகத்தான் எங்கே நமது தலை உருண்டு ஓடிவிடும் என்பதை முன்னெச்சரிக்கையாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு எதுவும் இல்லை, எனது கவனத்தில்தான் அனைத்தும் இருக்கிறது, என்னை புதிய தலைமுறையினர்கள் நாளைய எதிர்காலம் எங்களை அப்பா என்று கூறுகிறது என்று ஸ்டாலின் அவர்கள் போட்ட வீடியோதான் சமூக வலைதளங்களில் ட்ரோல் மெட்டீரியலாகவே வலம் வருகிறது. கடந்த சில மாதங்களை எடுத்துக்கொண்டாலே தமிழகத்தில் பெண்களுக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடியும். இந்த ஒரு செய்தியே திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கு போதுமானது. இவருக்கு என்ன தண்டனை கொடுக்க